மயக்கமா வருது, சில்லுன்னு ஒரு டொரினோ குடிப்போம். ஆஹா, என்னடா இது பரிசு இப்படி வவுத்த தள்ளிக்கிட்டு இருக்கு. அண்ணே ஒரு டொரினோ குடினே. ம் பரிசு இருக்கிற வெயிட்ட பார்த்தா ஏ ஒன் பிரியாணி கடையில மூணு மாசத்துக்கு மூக்க புடிச்சு திங்கலாம். அண்ணே ஐஸ் டொரினோ ரெடியா? அண்ணே கடை வச்சுக்கலாமா?
விளக்கமாறு பிஞ்சு போங்க.
அதை ஏன் பிக்கிற?
ஹலோ, என் பர்ஸ கொடுப்பா.
ஆமா, நீ யாரு, எங்க வந்து என்ன கேக்குற?
ஆ, நீ வச்சிருக்கிய பர்ஸ் அதுக்கு சொந்தக்காரன்.
ஏது இந்த பர்சுக்கு நீ சொந்தக்கார? யோ, நாங்கன்னா ஏழ்றைய போட்டா நீ தாங்க மாட்டையா? நாங்களாம் வெங்காயத்துல வீடு கட்டுறவங்க.
நீ வெங்காயத்துல தான் வீடு கட்டுவ, நான் உருளைக்கிழங்குலயே பாம்பு வைப்பேன்.
யோ, இது ஓம் பர்சாயா? ஓம் பர்சுனா என்ன ஆதாரம் இருக்கு? நல்லா பாரியா, நல்லா பாரியா, நல்லா பாரியா. அம்மா வாங்க, ஐயா வாங்க, அப்பா வாங்க, இங்க வாங்க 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 வாங்க.
என்னண்ணா பிரச்சனை?
இந்த பரிசு இவர் விட்டுன்னு சொல்றாரு.
ஆ,
இந்த பரிசுக்குள்ள எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த பரிசு அவர்கிட்ட கொடுத்துறேன்.
எவ்வளவு சொல்லுங்கண்ணே.
இத பாரியா, அதுக்குள்ள எவ்வளவு பணம் வச்சேன், எவ்வளவு செலவு பண்ணலாம் ஞாபகம் இல்ல. அதுக்குள்ள முத்தாரம்ம போட்டோ இருக்கும் பாரு,
முத்தாரம்மை போட்டாவா இருக்கு, முத்தாரம்மை போட்டாவா இருக்கு, முத்தாரம்மை போட்டாவா இருக்கு, முத்தாரம்மை போட்டாவா இருக்கு, முத்தாரம்மை போட்டாவா இருக்கு.
பாருங்க. ஆ,
நல்லா பாருங்க. என்ன எல்லாரும் என்னையவே பாக்குறீங்க? ஏக்கா, உன் புருஷன் மேல உள்ள கோவத்தை என் மேல காட்டியா? பேச்சுதே சோகையா பேசுற, அடி ஒண்ணு இடி மாறியில விழுகுது. போ போ போ.
இல்லை செல்வம், வாழ சீக்கிரம். இந்த வரம்ல.
இது யாரு புதுசா இருக்கு? ஆஹா, கொக்கர் கிழவாணி இல்ல, கூட்டம் போட்டு அலைவாங்க ஒரு கே.
அம்மாடி ஏக்கா, கூலா ஒரு கூலிங் கொடுங்க.
டேய்,
யாரு? அண்ணா நீங்களா?
இந்த கார் வாங்குற அளவுக்கு உன்கிட்ட ஏதுடா காசு?
நம்ம என்னைக்குண்ணே காசு கொடுத்து கார் வாங்கியிருக்கோம், எல்லாம் ஆட்டே போட்டதா.
கார் ஆட்டைய போட்டது சரி, அதை எப்படி விப்ப?
கார் விற்கிறதுக்கு இல்ல, கடத்துறதுக்கு.
ஏண்டா அந்த தப்பு இந்த தப்பு பண்ணி ஆளை கடத்துற அளவுக்கு வந்துட்டியாடா?
ம், தேவேந்திரன் ஒரு பெரிய பணக்காரன், அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு.
யார கடத்த போற?
அவளை கடத்திட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுனா கொடுத்துட போறான்.
குடுப்பேன் குடுப்பேன், மாட்டுன்னா போலீஸ்காரன் குடுப்பானே, அதை எவன் வாங்குவேன்?
நீதான்
என்னது?
போலீஸ்காரனுக்கு நாம தான் நிறைய வேலை கொடுக்குறோம். ஏன் பயப்படுற? இப்படி பயந்து பயந்து சாகாத. தூத்துக்குடினால எல்லாரும் பயப்படுறாங்க.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி நானாகலப்படுத்தி விடுங்கடா.
ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன்ல.
நீ இருக்கிறதாண்டா எனக்கு பயமா இருக்கு.
ஆனே முன்னுக்கு உட்கார்னே, முன்னாடி காட்டுறேன் வா. உன்னை எப்படியாவது பெரிய ஆளாக்கி காட்டலான்னு பாக்குறேன், சிக்க மாட்டேன்றிய.
சிக்கி சிக்கி தாண்டா சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்கேன்.
அக்கா வரேன். உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? எந்த காலத்துல நீ கார் ஓட்டுருக்க?
டேய், என்னடா வண்டியை ஊருக்குள்ள கொண்டாந்து நிப்பாட்டுற?
ஆமா, நம்ம போட்ட அஞ்சு லிட்டர் டீசலுக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஓடும். ஒரு அரை லிட்டர் மிச்சம் இருக்கட்டுமே ஒரு சேஃப்டிக்கு.
அதுவும் சரித்தேன்.
ஆ,
அங்கிள், எனக்கு கேக் வேணும்.
இங்க இரு, இங்க டீசல் போடவே காசு இல்லாம இருக்காங்க, கேக்கு வேணும் கள்ளச்சி வேணும்னு.
கேக் வாங்கி தானா கத்துவேன்.
உன்னைய குத்துவேன்.
இந்த மாதிரி பத்து ரூபாய பாத்தீங்கன்னா பல லட்சங்களை இழக்க வேண்டியிருக்கும், பாத்துக்கோ.
கூறுகட்ட கூவ நான் இறங்கி கேக்கு வாங்க போனா என்னைய புடிச்சு விட மாட்டாங்களா?
ஓ, அது ஒண்ணு இருக்கோ.
பாப்பா, நாங்க போட்டிருக்க திட்டம் மட்டும் நல்லபடியா நடக்கட்டு.
ம்
உனக்கு கேக்கு என்ன, கேக்கு கடையே வச்சு தாரே.
ஓகே அங்கிள்.
ஏய், சும்மா வள வளன்னு பேசாத. அவ அப்பனுக்கு போன் போட்டிருக்கேன், பேசு.
டேய், என்ன ஏன்டா பேச சொல்ற?
நம்ம பாக்குற தொழிலுக்கு நீ தானே எனக்கு குரு, பேசு.
ஹலோ, தேவேந்திரனா?
அப்பா நீங்க
நான் யாரு எப்படிப்பட்டங்கிறத அப்புறமா சொல்றேன்.
ம்
நான் சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்க உங்க பொண்ணை கடத்தி வச்சிருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஆனா நாங்க சொல்ற இடத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கேஸோட வந்தா உன் மக சேஃப்டியா சேதாரம் இல்லாம இருப்பா. ஏதாச்சும் சிக்கல் பண்ண நினைச்சிட்டு வச்சுக்க, கருகி போன கருப்பட்டி மாதிரி ஆயிரும்.
ம்
அத பாத்துக்க.
சரிங்க, எந்த இடத்துக்கு வர்றோம்?
ம், நான் சொல்லிட்டு மாட்டிக்கிறதா? எந்த இடம் என்ன பிளான் நான் அப்புறமா சொல்றேன்.
கடத்துறது என் பொண்ணு தானே, நான் எப்படி நம்புறது?
உன் மகள்கிட்டே போன குடுக்கிறேன், பேச.
தெய்வீக சிரிப்பு.
இந்த பாப்பா, உங்க ஃபாதர் பேசுறாரு, பேசு.
Hello daddy.
பயப்படாம தைரியமா இருப்பா, அப்பா எப்படி உன்னை காப்பாத்திடுவேன். என்ன?
பயமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாடி. இந்த அங்கிள் ரொம்ப காமெடி அங்கிள். நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, கேக் கடையே வச்சு தருவாரு.
அண்ணே போலீஸ்ல தப்பிச்சு ஓடிருந்தேன்.
டேய் டேய், ஏன்டா ஓடுற?
அண்ணே சீக்கிரமா வாங்க.
ஐயோ டேய் நில்றா.
நான் என்ன காப்பாத்த வந்தேன்.
ஐயோ, எண்டுல மாட்டி விடுறதே இந்த பயவலைக்கு வேலையாகி போச்சு.
இறங்கடா கீழ.
இவங்க வேற இல்ல இப்படி கூப்பிடுறாங்க. ம் சார், நீங்க துப்பாக்கியை காட்டி மிரட்டுற அளவுக்கு நான் பெரிய அக்குஸ் இல்ல சார்.
அது தெரியுது, அதான் வந்து மாட்டிக்கிட்டேல.
சார், நான் மாட்டிக்கிட்டதை பத்தி கவலைப்படல. ஆனா நான் இங்க இருக்கமுன்னு உங்கள்ட்ட யார் சார் சொன்னது?
அங்கிள் ஒரு நிமிஷம். அங்கிள், அதை நான் சொல்லட்டுமா?
நீ சொல்றியா? எங்க சொல்லு.
டூவிபுரம் ஏசப்பா கோயில் கிட்ட, டூவிபுரம் பிள்ளையார் கோயில் கிட்ட ரெட் கலர் காருக்குள்ள நாம இருக்கோம்னு ஃபோனில் நான் தானே சொன்னேன்.
போன்ல பேசின கேப்ல எனக்கு வச்சிட்டியே ஆப்பு. சார், சீட்டிங்க சில வருஷம் கழிச்சு வச்சுக்கிருவோம். இப்ப கிளம்புவோம். கார் ஓனர்கிட்ட போனை போட்டு எடுத்துக்கிற சொல்லுங்க முதல்ல.